இல்ல, dmk கருணாநிதி இல்ல, இந்த மாதிரி ஒரு ஆட்சி இல்லாம இருந்திருக்கும். பீகார் இந்த மாதிரி, ராஜஸ்தான் இந்த மாதிரி, இந்த பக்கத்துல இந்த பீகார், உத்தரப்பிரதேச இந்த மாதிரி இருந்திருக்கும். ஆனா இந்த tamilnadu இந்தியாவில ஒரு முதல் மாநிலமாக இருக்கிறதுக்கு காரணமானவர் புரட்சி தமிழர் எடப்பாடி நம்மளுடைய அண்ணன் நம்மளுடைய எம்ஜிஆர் அவர்கள். அவர் இருந்தனாலதான் கருணாநிதியை விட்டிருந்தா இந்த நாட்டை விட்டுட்டு போயிட்டு இருப்பாரு. அவர் வந்து குடும்ப அரசியல் செஞ்சு கொண்டிருக்க உங்களுக்கு நல்லா தெரியும். குடும்பத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறது திமுக அரசு. அந்த திமுக அரசு அப்பப்போ தட்டி வச்சிருக்கிற ஒரே ஒரு கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது புரட்சி தமிழர் நம்மளுடைய எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த கட்சி. அது புரட்சி தமிழர் நம்மளுடைய எம்ஜிஆர் ஆரம்பித்து 10 ஆண்டு காலம் அவர் ஆட்சிக்கு வர முடியல. எதை செஞ்சு பார்த்தார். அவர் சத்துக்கு பிறகுதான் கருணாநிதி ஆட்சிக்கு வந்தார். அதே மாதிரி அம்மா ஒரு பெண், இவர் சொல்றாங்க நாங்கள் பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனா ஒரு பெண் முதலமைச்சராக வந்தது அவருக்கு பிடிக்கல. நீங்க பார்த்திருப்பீங்க, அசம்பிளில புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் என்ன செய்தாருன்னு உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். சேரப்பட்டு இழுத்தது உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அசகியமா நடந்து கொண்ட ஒரு ஆட்சி கட்சி திமுக. அப்படிப்பட்ட திமுக இன்னைக்கு தமிழ திராவிட மாடல் சொல்லி ஆழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு ஆட்சிக்கு வரும்போது 10 ஆண்டு காலம் அம்மாவோட ஆட்சி செய்தார், அம்மா செய்தார், ஆனா எடப்பாடி அவர் செய்தார். எப்படி இருந்துச்சு ஆட்சி? நம்ம தோக்குற மாதிரி கிடையாது. நம்ம ஆட்சி நல்லதா இருந்தது. நம்ம ஆட்சி மேல ஒரு சின்ன குறை இல்லை. ஆனா இன்னைக்கு இருக்கிற ஆட்சி 3 ஆண்டு காலத்துல எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும். எங்க பாரு கொலை, கொள்ளை, போதைப் பொருட்கள் விற்பனை, எங்க பாரு நடந்து எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்குது. இவர் ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாங்க? வரியே ஏத்துறது இல்லைன்னாங்க. இன்னைக்கு எல்லாத்துமே வரி ஏத்தாச்சு. ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி கனிமொழி என்ன சொன்னாங்க? டாஸ்மார்க் எடுத்துடுற, இந்த தமிழகத்திலே அதிகமான விதவைகள், ஆனா இளம் விதவைகள் இருக்கிற ஒரு மாநிலம் என்ன அது tamilnadu. இந்த டாஸ்மார்க்னால தானே சொன்னாங்க. இந்த டாஸ்மார்க் எடுத்துடுறேன்னு சொன்னாங்க. எடுத்தாங்களா? எடுக்கல. அதே உதயநிதி அவர் பையன் என்ன சொன்னாரு? நீட் தேர்வு ரத்து செய்யறா, எனக்கு சீக்கிரட் இருக்குது, நாங்க வந்த உடனே செஞ்சிடுறேன்னாரு. 3 ஆண்டு காலமாச்சு, 4 ஆண்டு காலமாச்சு, என்ன செய்தார்? எதுவுமே செய்யல. மக்கள் அப்படியே யோசிச்சு ஒன்னொன்னு நீங்க பாருங்க. அப்படியே இந்த ஆட்சி, இவர் என்ன சொன்னாரு? ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி எடப்பாடி 2,500 கொடுத்தா பொங்கலுக்கு அவர் என்ன சொன்னாங்க? 5,000 கொடுக்குறாங்க. இந்த வருஷம் என்ன கொடுத்தாங்க?
இப்படி ஏமாற்றுற ஒரு ஆட்சி திராவிட மாடல் இன்னைக்கு மக்கள் ஆழ்ந்து கொண்டிருக்குது. அது மக்கள் ஆட்சி கிடையாது, குடும்ப ஆட்சி. குடும்பத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, இந்த தளியில இவ்வளவு வளர்ச்சி பணிகள் நடைபெற்று இருக்குதுன்னா 32 ஆண்டு காலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்படி இருந்ததோ அப்பதான் இந்த ஏரியால ரோடு போட்டது, ஸ்கூல் பில்டிங் கட்டது, பிரிட்ஜ் போட்டது, எல்லாமே செஞ்சது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும் போது. இந்த ரோடெல்லாம் அகலப்படுத்தி பலப்படுத்தி போட்டதெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில. எவ்வளவு பிரிட்ஜஸ் கட்டிருக்குது, எவ்வளவு ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், இது இந்த மாதிரி இது உள்கட்டமைப்பு வசதிகள் எல்லாம் உருவாக்கி கொடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்துல. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, அண்ணா KPN Munusamy அண்ணா இருக்கும்போது எல்லா கிராமத்துக்கும் தண்ணி, வகைகள் தண்ணி திட்டம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நாங்க இருக்கும்போது எவ்வளவு ஹாஸ்பிட்டல்ஸ், கால்நடை ஹாஸ்பிட்டல்ஸ் கொடுத்தா, ஸ்கூல் பில்டிங்ஸ் கொடுத்தா, ஹாஸ்பிட்டல் எல்லாம் கொடுத்தா, பிரிட்ஜஸ், ரோட்ஸ் எல்லாமே கொடுத்தது நம்ம ஆட்சி காலத்துல தான். இப்ப எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த அகலப்படுத்தி பலப்படுத்துறதுக்கு அந்த சாலைகள் எல்லாம் அந்த எடப்பாடி அவர் ஆட்சி காலத்தை கொண்டு வந்த திட்டங்கள் அது இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிறத தவிர இப்ப ஏதோ புதுசா கொண்டு வந்தது கிடையாது. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, இவரோட ஆட்சி காலத்துல நம்ம எங்க பின்னாடி பின்தங்கி போயிட்டு இருந்தோம். விவசாயத்துல முன்னுரிமை கொடுத்து இன்னைக்கு 70 லட்சம் மெட்ரிக் டன் விவசாய தானிய உற்பத்தி இருந்தது. 1,30,00,000 மெட்ரிக் டன் உற்பத்தி பெருகுது. இந்தியாவில் நம்பர் 1 மாநிலமாக இருந்தது tamilnadu. அதே மாதிரி நீங்க பார்த்திருப்பீங்க, திமுக ஆட்சியில கரண்ட் 10 மணி நேரம் கரண்ட் இல்லாம இருந்துச்சு. 24 மணி நேரம் கரண்ட் கொடுத்து 100 யூனிட் கரண்ட் இலவசமா கொடுத்த ஆட்சி அம்மாவோட ஆட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இப்படி எங்க பாரு நம்ம ஆட்சி காலத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம சகோதரர்கள் எல்லாம் சொன்னாங்க, தாலிக்கு தங்க திட்டம் நிக்க வச்சாச்சு. ஏன் அந்த திட்டம் கொடுத்தா என்ன ஆகுது இவருக்கு? ஆடு மாடு கிராமப்புறத்தில் இருக்கிற பெண்கள் வாழ்வாதாரம் மேம்படுத்துறதுக்காக ஆடு மாடு கோழி வளர்ப்பு திட்டம் அம்மாவோட ஆட்சி காலத்துல கொடுத்தாங்க. இப்ப ஏன் நீக்க வச்சுட்டாங்க? சரி, அதுக்கு பதிலா என்ன கொடுக்குற நீ? தாலிக்கு தங்கம் கொடுக்கிற திட்டத்துக்கு பதிலா என்ன கொடுக்குற? கர்ப்பிணி பெண்களுக்கு 18,000 கொடுத்தது அம்மாவோட ஆட்சி. 500 ரூபாய் இருந்து 1000 ரூபாய் ஓஏபி கொடுத்தது அம்மாவோட ஆட்சி. இப்படி இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் ஏன் நிக்க வைக்கிற நீ என்ற இன்னைக்கு இந்த திட்டங்கள் எல்லாம் நம்ம கொடுத்து இந்தியாவில ஒரு இன்னைக்கு பாத்தீங்கன்னா டாடா எலக்ட்ரானிக்ஸ், தேர்ட் சிப்காட், செகண்ட் சிப்காட், இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் எல்லாம் கொண்டு வந்தது அம்மாவோட ஆட்சி காலத்துல, அண்ணா எடப்பாடி அவர் ஆட்சி காலத்துல. லட்சக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தது இந்த மாவட்டத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அண்ணா எடப்பாடி அவர் இருக்கும் போது. இப்படி எல்லாமே நம்முடைய ஆட்சி காலத்துல தான் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. மக்கள் ஏன் ஏமாறுறாங்க தெரியல.
நீங்க நாங்க சொன்ன இப்ப இவ்வளவு எக்ஸாம்பிள்ஸ் அவங்க எல்லாம் சொன்னது ஒண்ணுமே செய்யல. இன்னைக்கு நம்மள குடும்ப செலவு எப்படின்னா 5000 இருந்து 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவாயிட்டு இருக்குது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும் போது இப்போ கால்குலேஷன் பண்ணா ஒரு குடும்பத்துக்கு 5000 இருந்து 10,000 ரூபாய் அதிகமா செலவாயிட்டு இருக்குது. ஆனா ஏதோ ஒரு எல்லா குடும்பத்துக்கும் 2 கோடி குடும்பங்கள் இருக்குது. 1 கோடி குடும்பத்துக்கு 1000 ரூபாய் கொடுக்கறேன்னு சொல்லி சொல்றாங்க. 1000 ரூபாய் கொடுத்துட்டு மாசத்துக்கு 5000 இருந்து 10,000 ரூபாய் ஒரு குடும்பத்துல இருந்து கொள்ளையடிக்கிறாங்க. விலைவாசி ஏத்திட்டாங்க, டாக்ஸ் ஏத்திட்டாங்க. இன்னைக்கு இப்படி எல்லாம் கரண்ட் பில் ஏத்தியாச்சு. 3 முறை ஏத்திருக்காங்க கரண்ட் பில். நாங்க 24 மணி நேரம் கரண்ட் கொடுத்து 100 யூனிட் கரண்ட் ஃப்ரீயா கொடுத்து நல்ல ஆட்சி போய் கொண்டிருக்குது. நாம ஏதோ கரண்ட் பில் ஏத்திடுறோம் சொல்லி முன்னெச்சரிக்கையாக ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க அவங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நம்ம ஆட்சி இருக்கும்போது, திராவிட முன்னேற்ற கழக எதிர்கட்சியில இருக்கும்போது இதே ஸ்டாலின் முன்னெச்சரிக்கையாக நான் ஏத்துறேன்னு சொல்லிட்டு நாம் ஏத்ததே கிடையாது. ஆனா இன்னைக்கு 3 முறை ஏத்திருக்கிறாங்க. நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணா நம்மள அரெஸ்ட் பண்றாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.